அனைவருக்கும் வணக்கம்ங்க. 15/2/2026 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு காப்ரி மாடுங்க. வட இந்திய சினையூசி போட்டு 15 நாட்கள் ஆகுதுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டி, எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. காம்புகள் ஓர்ஸு, தொப்புள் இறக்கம், நரம்பு தாரை என எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க. வட இந்தியாவிலேருந்து வந்த மாடு தான். இங்கே வந்து ஒரு ஈத்து கறந்து மீண்டும் அடுத்த ஈத்துக்கு சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ப்ரீடு குவாலிட்டியில் மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கர்ப்பப்பை தெளிவாக இருக்குதுங்க. வட இந்திய சினை ஊசி போட்டு 15 நாள் ஆகுதுங்க. இதே சினை உறுதியாக இருந்தால் கண்டிப்பாக வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 12 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் மாடு வேணும், ஒரு கிடாரி கன்று, ஒரு கிடாரி வாங்குகிற விலையில் ஒரு நல்ல ஈத்து போட்ட மாடாக நல்ல குணத்தில் அதிக கறவைத்திறன் இருக்கிறதோட வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. வீட்டில் ஒன்று இருந்தாலும் நல்ல குவாலிட்டியான மாடுங்க, காப்ரி ப்ரீடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் நாள்தோறும் நம்ம போடுற விற்பனை பதிவுகள் மதியம் 2:30லேருந்து 3 மணிக்குள்ளே உங்களுக்கு போடும் பொழுது உடனடியாக நோட்டிஃபை ஆகுங்க. நிறைய பேர் வந்து நல்ல மாடுகள் நாங்கள் பதிவு பார்க்குறதுக்குள்ளே வித்துருச்சுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா காலதாமதமாக அவங்க பார்க்குறதுனால தான் பதிவுகள் வந்து பார்க்க முடியாமல் போயிடுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் நோட்டிஃபை ஆகும். நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா கடந்து போயிடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. 9 மாதம் சினைங்க. நல்ல குணம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. பாலோட அளவீடு காலையில் 3 சாயங்காலம் 3 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புல இருக்குங்க மாடு. நல்ல வெயிட்டு கணத்தில் இருக்குதுங்க. சந்தை மதிப்பாகவே 50,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு வெயிட்டு கணத்தில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 3 சாயங்காலம் 3 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்க முடியுங்க. விலை 58,000 ரூபாய்ங்க. பாலை கறந்துட்டு நீங்கள் காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 10,000 ரூபாயிலிருந்து ஒரு 10 ரூபாயிலிருந்து ஒரு 5 ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. மாடை குறைஞ்சபட்சம் சந்தை மதிப்பாக இதே மாதிரி வச்சுருந்தீங்கன்னா 40,000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபா வரைக்கும் விற்க முடியுங்க. கறந்துட்டு விற்றாலும் லாபத்துக்கு விற்கலாம். நம்ம வச்சுருக்கிற பக்குவத்தை பொறுத்து இருக்குதுங்க. தெளிவாக கறந்துக்க முடியுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து வெளார கொம்பு செவலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று இணையிருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் 2, மாலை 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறக்க முடியுங்க. நல்ல குணம். காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். மாட்டினோட உரிமையாளர் மாட்டை தூக்கி கட்டி கூட கறக்க வேண்டியதில்லை, கீழே முளைக்குச்சியிலே கட்டி கறக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு குணத்தில் தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் பண்ணால் போதும், முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகை கொடுக்கலாமுங்க. நம்ம கொடுக்குற மாடு உங்கள் வீட்டுக்கு வருது, கன்று போடுது. கன்று போட்டதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளாக உங்களுக்கு பாலுக்கு நிற்கலை, தொந்தரவாக இருந்ததுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க, வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. முதல் 3 நாட்களுக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கத்தான் செய்யுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் அதோடைய கெட்டித்தன்மை இருக்கும். நம்ம விரலை மடித்து பீச்சும்போது சில மாடுகள் நகர்ந்து போகும், காலை எடுக்கலாமுங்க. அதுக்கப்புறம் நல்லவாள் ஆகியும் மாடு கறவைக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா ஒரு வாரத்திற்குள்ளே எங்களுக்கு வந்து வீடியோ மூலிமா எங்களுக்கு அனுப்புங்க, கண்டிப்பாக மாடு மாற்றி கொடுக்குறோம். இது லோக்கல்லே இருந்த மாடுங்க, அதனால் எல்லா குணவனும் தெளிவாக இருக்கும். நேரம் 2 லிட்டர் கறவை தெளிவாக இருக்கும். விலை 62,000 ரூபாய்ங்க. காங்கை மாடுகள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. அதுலேயும் காரி செவலையெல்லாம் மாதத்துக்கு ஒரு 4 மாடு 5 மாடு தான் விற்பனைக்கே வருதுங்க. உங்களுக்கு செவலையில் நல்ல மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாம் நீத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 2 1.5 கறக்கும். நல்ல குணவனமான மாடுங்க. மடிகால் சுத்தமாகட்டும் குணத்துலேயே ஆகட்டும் எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கை மாடு விரும்புகிறவங்க லோ பட்ஜெட்டில் கறவைக்கு ஒழுக்கமாக கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து நாலாம் ஈத்து காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சினை 9 மாதம். கன்று போடுறதுக்கு 20 நாள் டைமுங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 1.5 கறக்கும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக காங்கை மாடு தேடிட்டுருக்கிறீங்க. லோ பட்ஜெட் மாடாக, குணவனமான மாடாக, கால் அணைக்காத மாடாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். கன்று போட்டதுலேருந்து ஒரு வாரத்திற்குள்ளாக உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோ மூலியமாக தெரியப்படுத்துங்க. வேறு மாடு உங்களுக்கு மாற்றி கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். குட்டை மாடு விரும்புகிறவங்க கால் அணைக்காத மாடாக நல்ல மடிகால் சுத்தத்தில் குணவனமான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து செக் பண்ணி பார்த்தும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து பிரீடு தஞ்சாவூர் குட்டை, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 3 லிட்டர் பால் கறக்கும். கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் 20 நாள் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கும் கறக்கிறதுக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. தொட்டு நீவெல்லாம் எங்கே வேணாலும் அனுமதிக்குங்க. விலை 29,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கட்டினால் போதுமானதுங்க. தெளிவான காங்கை மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா, தெளிவான குட்டை மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு எடுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம். பாலோட அளவீடு 2 1.5 கறக்குங்க. பால் தேவைக்காக காங்கை மாடு தேடுறீங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு குணவனமான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை 8 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 2 1.5 கறக்கும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. விலை 37,000ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு மீதி தொகையும் வண்டி வாடகையும் கட்டிக்கலாமுங்க. தெளிவான மயில மாடு விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி பார்த்தும் வாங்கலாமுங்க. அடுத்தது 2 கறவை மாடுகளினுடைய விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. முதல்ல பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க காராம்பசு மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு 20 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று சுழி சுத்தம்ங்க.
மாட்டுக்கு மறை வெள்ளை புள்ளி எந்த இடத்துலையுமே கிடையாது, கண்ணுக்கும் கிடையாதுங்க. காராம்பசு மாடு காராம்பசு காலக்கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கண் நல்லா ஊக்கமாக இருந்ததுனால இதுக்கு முன்னாடி இருந்தவங்க காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்தாங்க. நல்லா தெளிவாக பீச்சுனா 2 1.5 கறக்க முடியுங்க. உங்கள் இடத்துக்கு வருதுன்னா காங்கேய மாடுகள் கண்டிப்பாக ஒரு 8 நாளைக்கு ஆட்டி ஊற்றுற வழிமுறையவோ கால்சியம் விட்டமின் அல்லது கால்சியம் விட்டமின் டானிக் கலந்து கொடுக்குற வழிமுறையவோ பின்பற்றலாமுங்க. கால்சியம் வந்து விர்பேக் கம்பெனியோட செலேட்டட் ஆஸ்டோவிட் ஃபோர்ட் அப்படிங்கிற டானிக் இருக்கும். அது கூட வைமரால்ங்கிற டானிக் வந்து 60 ml கிடைக்குங்க. அந்த 60 ml டானிக்கை 1 லிட்ரு கால்சியம் டானிக்குள்ளே ஊற்றி கலந்து வச்சுக்கணுங்க. டெய்லி காலையில் ஒரு தடவை பாட்டில் நல்லா குலுக்கிட்டு 100 ml புறப்போகாமையோ இல்லை தாளிலே கொடுத்துட்டு வந்தோம்னா பால் முறையாக திரும்பிக்குங்க. இடம் மாறுதலுக்கு கொஞ்சம் பால் குறைஞ்சி கூடும். நம்ம பக்குவம் பண்ணால் மீண்டும் ஒரு வாரத்தில் அந்த இயல்பு நிலைக்கு வந்துடுங்க. காராம்பசு மாடு காராம்பசு காலக்கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் 2 1.5 கறவை இருக்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய். நேரில் வந்து ஒரு நேரம் கறந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, ஓங்கோல் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு காராம்பசு கிடாரிங்க. கண்ணு வந்து மயில கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 2.5 மாதம் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. காலையில் ஒரு 3.5, சாயங்காலம் ஒரு 3, ஒரு 6 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஓங்கோல் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி, அதுலேயே காராம்பசு கண்ணு வந்து மயில கண்ணு, கிடாரி கண்ணு. கறவைக்கு நல்ல ஒழுக்கமான மாடு. 3.5 3 வரைக்கும் தெளிவாக கறக்குதுங்க. மாட்டுக்கு இன்னும் சினையூசியோ காலையோ அடுத்ததுக்கு இன்னும் எதுவும் போடலை. நல்ல கறவையில் காராம்பஸில் கிடாரி கண்ணோட ஒழுக்கத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் பண்ணால் போதும், முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க.
ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. நம்ம என்ன சொல்கிறோங்கிறது ஒரு முறை இருமுறை கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் கழித்து நீங்கள் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப பெற்றுக்கலாமுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து இல்லை வண்டியில் போகும்போது இல்லை ஜாயிண்ட் வாடகை நம்ம எல்லாம் பேசி முடித்து ஏற்றுற கண்டிஷன் வரும்போது நீங்கள் வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறு விற்பனைக்காக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சிரமமான சூழல் ஏற்படுதுங்க. அதைத்தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே விளக்கமாக குறிப்பிடுறோம். வாங்குறவங்க ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வேண்டானாலும் அரை மணி நேரத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் அட்வான்ஸ் உடனே வாங்கிக்கலாமுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.